அண்மை செய்தி. நாமக்கல் மாவட்டம் எருமப்பட்டியில் கடந்த இரண்டாம் தேதி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி சமையல் கூட கதவில் மனித கழிவுகளை பூசிய விவகாரத்தில் எருமப்பட்டியைச் சேர்ந்த துரைமுருகன் என்பவரை போலீசார் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சத்துணவு மைய சமையலர் உதவியாளருடன் முன்விரோதம் இருந்ததால் சத்துணவு மைய கதவில் மனித கழிவை பூசியதாக அவர் வாக்குமூலம் அளித்திருக்கிறார். இதனை அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.